ஹாய், எல்லோருக்கும் வணக்கம். எங்கள் வீட்டுக்கு வெளியில் வாட்டர் ஆப்பிள் சீட் பிளான்ட் வாங்கி ஒரு 5 இயர்ஸ் முன்னாடி நான் நடவு பண்ணேன். அதாவது நாங்கள் வீடு கட்ட ஆரம்பித்த முடித்த உடனே நான் வந்து ஃபஸ்ட்டு செலக்ட் பண்ணது ஃப்ரூட் மரம் தான் வெளியில் வைக்கணும்னு சொல்லி. ஏன் அதுனா பழம் மரம் வைக்கும் போது நமக்கும் அது பயனுள்ளதாக இருக்கும், பறவைகளுக்கும் இருக்கும், இந்த சமூகத்துக்கும் இருக்கும். அதனால நான் எப்பயுமே நிழலுக்கு பழம் மரங்களை தான் நான் வைப்பேன். பலன் தராத எந்த மரத்தையும் நான் வைக்க மாட்டேன். ஸோ இதை எங்கள் ஊர் மக்கள் விரும்பி பார்த்துட்டும் போகிறாங்க, பிடுங்கி சாப்பிட்டும் போகிறாங்க. ஸோ எங்களுக்கு மட்டும் இல்லாமல் மற்றவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்குது. ஸோ இந்த மரத்தையுமே நான் எடுத்துகிட்டு ஒரு வேறு மரம் தான் நான் வைக்க போகிறேன். வாட்டர் ஆப்பிள் வச்சுருக்கேன், இனி வெல்வெட் ஆப்பிள் வைக்கலாம்னு ஒரு ஐடியாவில் இருக்கேன். ஸோ நாமும் பலன் பெறுவோம், மற்றவங்களுக்கும் பலனாக இருப்போம். இந்த பழம் ரொம்ப ஸ்வீட்டானது, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இதிலே நாங்கள் என்கிட்ட பெரிய வாட்டர் ஆப்பிள் இருக்குது தோட்டத்தில். ஆனால் இது வந்து அதை விட பயங்கர டேஸ்ட்டாக இருக்குது. உள்ள விதை வந்து 4 விதை இருக்குது. எனக்கு தோட்டத்தில் இருக்கிறது விதை கிடையாது, ரேராக தான் விதை இருக்கும். ஸோ இந்த பழம் அவ்வளோ ஸ்வீட்டாக இருக்குது. யாராவது வந்தீங்கன்னா பறிச்சுட்டு போங்க.